அந்த அம்மா ஒரு கல்லூரியில் துணை முதல்வராக இருக்காங்க துணை முதல்வர்னாலே சிக்கல்ன்றது உங்களுக்கு தெரியும் இந்த அம்மாவை சொன்னேன் அது நிலைச்சிருக்கட்டுமையா அந்த பதவி இவர் பெரிய கிருஷ்ண பரமாத்மா கீதை சொல்லிட்டாருன்னு ராஜகுமாரை பார்த்து கிண்டல் பண்ணாங்க இப்போ கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்துக்கு மணிக்குலத்துக்கு கீதையை தந்தவர் அவரையே இவர் பெரிய கிருஷ்ண பரமாத்மா நீங்க தான் தருவதில் மரியாதை இருக்குன்னு பேசுற ஒரு அணி அது பெரியவர் தானே சொன்னாங்க என்ன அதை அவர் சொன்னதை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை எதுக்கு சொன்னதை ஜீரணிக்கணும் தின்னதைத்தான் ஜீரணிக்கணும் இந்த உலகத்தில் சொன்னதெல்லாம் ஜீரணித்தோம்னா ஜெலிசில் வாங்கி ஊற்றணும் அப்புறம் தின்னதை ஜீரணிச்சாலே போதுமா சொன்னதெல்லாம் புதுசு புதுசாக எங்க ஊர்ல ஒருத்தருங்க நல்ல மனுஷன் அவரு வாங்கி வாங்கி கவர்மெண்ட்டுக்கே கொடுக்கிறார் பத்தாயிரம் இருபதாயிரம் பாண்டிய எவ்வளவு பெற்று இருந்தால் கவர்மெண்ட்டுக்கே கடன் கொடுப்பாரு யோசிங்க நானும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இது பண்ணிருக்கிறாரு அது பண்ணிருக்கிறார் அவங்க பேசின எல்லாம் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா இவங்க என்ன செஞ்சோம்னு சொல்லவே இல்லை சவுத் ஆப்பிரிக்காவிலே ஒருத்தர் சொல்றேன் திருநெல்வேலியிலே போட்ட இளைஞன் முப்பது பேருக்கு சோறு போட்டான் நீங்க உங்க மாமியா இருக்காது போட்டீங்களா இது இப்படி என்ன அங்க எல்லாம் இருக்கு அங்க போக சொல்லிட்டு போறது நான் என்ன செஞ்சேன்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா பேசும்போது பார்த்தா அதாக்கு இதாக்கும் அடிச்சு ஒரு சவுத் ஆப்பிரிக்கா கேரளா இந்த முன்வரிசையில் ரெண்டு குழந்தைங்க உட்காந்துருக்கு அவங்க அம்மா வந்து ரொம்ப அவங்க கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கீங்களா நீங்கள் இல்லை பப்பாசியில் இதில் இது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு இந்த மீனாட்சி மிஷனில் அந்த பயலுக இப்போ நம்ம தந்ததெல்லாம் வாங்கிட்டு தானே இருந்தாங்க நம்மளும் எவ்வளோ உயிரை கொடுத்து கத்துனோம் நொந்து போய் அவங்க அம்மா கூட்டு போய் பஃபும் கேக்கும் வாங்கிட்டு வந்த பிறகு அவங்க முகத்தை பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க அவன் சாப்பிட்ற நான் என் பேசுகிறேன்றது தெரியாமல் அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அவனை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியாமல் அவன் கவனமெல்லாம் அதுலேயே தான் இருக்குது உன்னை வாங்கினோன்னே அந்த பய முகம் எவ்வளோ சந்தோஷமாச்சு நானும் வந்ததுலருந்து அவனை பார்த்தேன் ஒன்று கிடைச்ச உடனேயே அவன் இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கான்னா வாங்குறதுன்றது பெறுவதுன்றது எவ்வளோ மகிழ்ச்சி இப்போ நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன் இப்போ நான் இந்த கூட்டம் முடிந்த பிறகு இங்கே ஒரு உண்டியல் வைக்கப்படும் எல்லாரும் வரிசையாக வந்து ஆளுக்கு நூறு அதில் போட்டு போங்கன்னா நீங்க இருப்பீங்களா ஒரு ஆள் இருக்குமா இப்ப நானே முடியாது இருந்தாலும் சொல்றேன் இருங்க ஆளுக்கு ஐநூறுபா தருவேன்னா பின்வரிசையில் இருக்காதான் முன்னுக்கு வந்துடும் இப்ப தருவதில் மகிழ்ச்சியா பெறுவதில் மகிழ்ச்சியா சொன்னபடி இருக்காதுங்க கொடுத்துருங்க நானுமே பெறுவதில் முன் வரிசையில் நிற்பேன் ஏன்னா நானும் வாங்குறதுக்கு தானே நிற்பேன் இல்லையா நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க நம்ம ஊரில் என்ன வாங்கலை அரசாங்கத்திட்ட இருந்து கவர்மெண்ட்ல இருந்து நம்ம என்ன வாங்கலை யார் வாங்கலை எங்க வீட்டில் ரெண்டு கார் இருக்கு சார் ஆனால் அரசு தருகிற இலவசங்களை நான் வாங்கத்தான் போயிருக்கேன் சார் என்கிட்ட கார் இருக்கு பங்களா இருக்கு ஆனாலும் கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு மிக்ஸியை கிரைண்டரை வாங்க நான் போய் நிற்கிறேன்னா எனக்கு தெரிகிறது தருவதை விட பெறுவதில் தான் மகிழ்ச்சி என்று சமூகத்துக்கு தெரிகிறது பேசுகிறாங்க ஒரு மூணு பேர் வந்து அதில் பெறுவதில் திருப்தி வராதான் நாங்கள் திருப்தியை பற்றியே பேசலையே மகிழ்ச்சியை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கோம் சந்தோஷமாக இருக்கானா அதில் கூட திருப்தி எங்கே வரும்னா சோறு போடும்போது அவன் சாப்பிட்றான்ல எவ்வளவு போடுவீங்க திருப்தியாக சாப்பிட்டேன் சார் சொல்கிறேனா இல்லையா அவன் சாப்பாடை பெருகிறான் எவ்வளவு வாங்குவா வயிறு நெறைய தான் வெட்டி அவுழ்த்து விட்டு சலாங்கலாம் ஆ ஆ இதில் எனக்கு வேடிக்கை என்னென்னா மூணு பெண்கள் வந்து தருவதில்லன்னு பேசியிருக்கிறாங்க அது சின்ன பொண்ணு பாவா அப்புறம் அது நீங்களே சொல்லுங்க சார் அறுபது வயதான பெண் கூட பிறந்த வீட்டிலிருந்து பொங்கல் சீர் வரும் என்று காத்திருக்கிறாளா இல்லையா இருக்கு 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 அவன் கொடுக்கறது ஐம்பது ரூபா அண்ணங்கார அவனுக்கு எழுபது வயசு இருக்கும் எங்க அண்ணன் பொங்கல் சீர் கொடுத்தாங்க இந்த அம்மாவுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குற வசதி இருக்கும் ஆனாலும் அதை பெறுவதில் ஏதோ ஒன்று ஒழிந்திருக்கிறது அது பெறுவதில் தான் மகிழ்ச்சி நிச்சயமா பிறந்த வீட்டிலிருந்து ஏங்க இவ்வளவு பேசுறீங்களே பெண்கள் உங்க பிறந்த நாளைக்கு உங்க வீட்டுக்காரர் ஒண்ணுமே வாங்கி கொடுக்கலன்னு வைங்க நான் உங்களுக்கு தருகிறேன் அன்பை தருகிறேன் ஒரு மனுஷன் வீட்டுக்காரம் கூட தெரியல பூ வாங்கி கொடுக்க கூடாது அங்கிருந்து வரும்போது அவன் கையில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறார்களா இல்லையா நானே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் சொல்லிருக்கம்மா நீங்கள் என்ன வாங்கிட்டு வருவீங்கன்னு கேட்குறமா இல்லையா பேசுகிறாங்க அதில் அந்த அம்மா இருக்க இல்லை நடுவில் ஒரு அம்மா அவரை ஒரு பெரிய மனுஷங்க அவர் இங்கிலீஷ் வாத்தியார் கீழே விழுந்தால் பெரிய ஆள் தானே நீங்கள் நல்லா யோசிங்க கீழே ஒரு பொண்ணு விழுந்திருக்கு பொண்ணு தலையிலேருந்து பூ விழுந்திருக்கு அப்படி தானம்மா பூ மட்டும்தான் அது எவ்வளவு பிரியம் இருந்திருந்தால் சமூகத்தில் ஒரு பூ உதிர்ந்து விட கூடாதுன்னு எடுத்து நோட்டில் வேற வச்சிருக்காரு அவரை பொறுக்கின்னு சொல்லலாமா ஐயா அது பூ பொறுக்கி அதை சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க நேற்று இவர் ஒரு சொற்பொழிவு ஓசியில பேசியிருப்பாருன்னு சொன்னாங்க சொல்லலாமா நான் சொற்பொழிவு தந்திருக்கிறேன் நான் தந்ததில் எனக்கு மகிழ்ச்சி அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தா தந்ததில் மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கலாம் நான் பேசிட்டேன் ஆனால் அவங்க ஒன்றுமே தரல அதனால அது ஓசின்னு ஒருத்தர் பேசுனா இவங்க தான் அந்த அணிக்கு முக்கிய பேச்சாளர் அது முக்கிய அதை விட கொடுமை எங்கேயோ ராஜா இருந்தானா அவன் வந்து ஒரு செப்பு காசை சாக்கடை கிட்ட போட்டான் சாட பேசுற மாதிரி தெரியல ராஜா எனக்கு செப்பு காசும் இல்லை தங்க காசும் இல்லை இல்லை அவன் யோசிங்க இந்த கதைகளை எல்லாம் எங்க கொண்டு தஞ்சாவூர்லயா கதை விடுறது அது இவ்வளவு பெரிய அரண்மனைக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு ராஜா சாக்கடை ஓரம் செப்பு காசு கொடுத்தாரு முதல்ல செப்பு காசு கொடுத்தாராம் அது கீழே விட்டா சாக்கடை விழுந்துச்சு அப்புறம் தங்க காசு கொடுத்தாராம் அப்புறம் ஒரு காசு வேணாம்னா ஐம்பது காசு கொடுத்தாராம் அப்புறம் ராஜ்யத்தையே கொடுத்தாராம் அவனுக்கு மகிழ்ச்சியே வரவில்லை இப்படி ஒரு லூசு ராஜா எங்கே இருந்திருப்பாங்க ரோட்டில் போகிற ஒரு பிச்சைக்காரனுக்கு ராஜ்யத்தில் பாதியை கொடுத்தா அவன் நான் அங்கே சாக்கடை வர மாதிரி கொடுங்க எங்கம்மா கிடைச்சது உங்களுக்கு இந்த கதை கதையை சொல்லி அப்புறம் ஒரு இட்லி கிடைக்காரன் பத்து இட்லி அது ஒரு பொண்ணு கடன் கேட்டு வந்தது பரவாயில்ல கொடுத்துட்டு இது வந்தால் லாப கணக்கு வராவிட்டால் புண்ணிய கணக்கு கவிதாட்டையும் நீங்க போறப்ப வாங்கிக்கோங்க ஜிபேல பண்ணுவாங்க கொடுத்தீங்கன்னா லாப கணக்கு கொடுக்காட்டி தஞ்சாவூர் புண்ணிய கணக்கு என்ன சொல்ல என்ன சொல்ல இது எல்லாமே பேசுறதுக்கு நல்லா இருக்குங்க ஆனால் மனித மனம் எப்படி இருக்கிறது எதில் மகிழ்கிறது ஏன் கல்யாண வீட்டில் மொய் நோட்டோட ஒருத்தன் உட்காந்துருக்கான் வாங்குறதுக்கு தான் நமக்கு எதுங்க மகிழ்ச்சி நம்ம நம்மளே வச்சுக்குவோம் நமக்கு இந்த பொண்ணோ பிள்ளையோ கல்யாணம் பண்றது மகிழ்ச்சி ஆனா அங்கேருந்து வர்றவன் கையில் டப்பா இருக்கான்னு பாக்கிறோமா இல்லையா பார்க்குறோமா இல்லையா வெறுங்கையோட ஒருத்தர் ஒரு இருபது பேர் வந்தான்னு வைங்க நம்மால் பார்ப்பான் ஏன் எல்லா பேரும் வெறுங்கையோட வரான் ஒரு இலைக்கு இரநூறுவாயா ரூபாயா கணக்கு போடுறோமா இல்லையா வந்தவனும் அந்த அந்த கிஃப்ட்ட குடுக்கும் போது அவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லங்க வாங்குவதில் கிஃப்ட் வாங்கும்போது கிஃப்ட் சைஸ் நாங்களே இந்த மேடைக்கு வந்த தஞ்சாவூர் தட்டை கொடுத்த பயங்கர சந்தோஷமா வாங்கணுமா இல்லையா அதை வாங்கிட்டு கவிதா தான் சொன்னாங்க ரொம்ப அழகா இருக்கு நம்ம வெறும் கைதகத அட்டை இல்லாம இருக்கணும் நம்ம குடுக்குற கைதட்டையை வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியும் இப்போ நீங்கள் கைத்தட்டுறீங்க ரொம்ப சந்தோஷம் என்ன கொண்டு வந்தீர்கள் கைத்தட்டலாக கொண்டு வந்தோம் அதெல்லாம் எங்கேயா வச்சுருக்கேன் காற்றுல வச்சுருக்கேன் சொல்ல முடியுமா இந்த சமூகத்தில் பெறுவது தான் மகிழ்ச்சி அந்த பொண்ணு பாவம் என்ன கிடைத்தது பாலம் கல்யாண சுந்தரம்லாம் சொல்றீங்க உலகத்தில் கோடியில் ஒரு மனுஷங்க அவரை மாதிரி ஒரு மனுஷன் நாங்கள் பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம் வாழ்க்கையவே கொடுத்துட்டாரு சமூகத்துக்கு எல்லாராலையும் அப்படி இருக்க முடியுமா முடியாது முடியாது நீங்கள் வீட்டுக்காரமாக ஒரு ரயில் பஸ் ஸ்டாண்டில் நில்லுங்க இந்த மாதிரி இந்த கே இப்படி கேட்டு வர்றாங்கன்னு வைங்க பையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா நோட்டு எடுத்து காட்டி இருங்க பார்ப்போம் நாளைக்கு நம்மளும் அங்கே தான் இருக்கணும் இது சாத்தியம் இல்லாத விஷயம்யா அந்த அம்மா அப்படி நம்ம சும்மா பேருக்கு இப்படி எடுத்தால் கூட கை பை இப்படியே கொடுத்துட்டு ஏமாடி போலப்பா பழைங்க ஒண்ணும் இல்லாம போயிடுறது உங்க அப்பே மாதிரியே இருக்காது நீ அந்த ஆள் கடைசியில் கடனை விட்டு போயிட்டான் நீ உன் பிள்ளைக்கு எதாவது வச்சுட்டு போ சொல்லுமா சொல்லாத பெண்கள் மனம் இன்னும் இன்னும் என்று சுருங்கும் சரி இனி உங்க கேட்குறேன் டவுரி கொடுத்தவனுக்கு சந்தோஷமா வாங்கினவனுக்கு சந்தோஷமா வாங்கினவனுக்கு தான் எந்த மாமனாராவது சந்தோஷமா கொடுத்துட்டு பாரா தருவது தானே அது இவனுக்கெல்லாம் பொண்ணு தந்ததே ஜாஸ்தி ஏமாந்துட்டேன் சொல்கிறாரா இல்லையோ இன்னொன்றுங்க சில விஷயங்களை தருவதுன்றது அது ஒரு இயல்பாக நடக்கிறது இயல்பாக இப்போ எங்களை எல்லாம் கூப்பிட்டு மேடைகளை பரிசு கொடுக்க சொல்லுவாங்க சின்ன பயலுகளுக்கு பத்து பேருக்கு கொடுக்கும்போது சந்தோஷம் சந்தோஷமாக சிரிப்போம் இருபதாவது ஆளுக்கு இடுப்பு வலி வந்துடும் உண்மைங்க இருபதாவது ஆளுக்கு அதுவும் இந்த குட்டி பயல்களுக்கு கொடுக்க சொல்லுவாங்க அவன் திம்புட்டு தான் இருப்பான் ஒவ்வொரு முறையும் நம்ம குனியணும் அதில் நாங்கள் குனியாமல் இருந்தால் அந்த ஃபோட்டோகிராஃபர் சார் கொஞ்சம் குனிங்க சார் அங்கே யார் யார் கட்டுப்படணும் தெரியாது நாங்கள் கையிலேருந்து கொடுக்கலங்க அந்த நிறுவனம் கொடுக்குறத நாங்கள் அப்படியே கொடுக்குறோம் அந்த வழியாக அதுவே குனிய முடியாமல் நாங்கள் படாது பாடுபட்டு சார் யாரையாவது கொடுக்க சொல்லுங்கள் சார் நான் வாங்கிறவன் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள் வாங்கிட்டு அங்கேருந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு டாட்டா சொல்லுவாங்க பார்த்தீர்கள் அங்கே அந்த அம்மா அங்கேருந்து ஒரு டாட்டா சொல்லுவோம் இதெல்லாம் என்ன சந்தோஷம்ன்றீங்க சந்தோஷம் தெரிஞ்சால் தானே தெரியும் இது ஏரியா பூரா என்ன எழுதி போட்டிருக்கு இந்த மாதத்துக்கு ஆடி தள்ளுபடி கொடுக்குற ஆளுக்கு சந்தோஷமாக வாங்குற ஆளுக்கு சந்தோஷமா வாங்குற அளவுக்கு தான் ஏன் அங்கே இந்த ஆணி முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு ஆடி ஒன்றாந்தேதி போய் வாங்குறோம் ஃபார்ட்டி பர்சன்ட் போ போ அங்கே போ தர்றாங்க வாங்குறம்ல உங் உங்ககிட்டயே கேட்குறேன் இங்கே இருக்கிற கேட்குறேன் அந்த அம்மாவுக்கு வரும்பழி அவனுக்கு தள்ளுபடி ஒரே ஒரு விஷயம் தாங்க பெறுபவர் என்பவர் இருந்தால்தான் வாங்கு தருபவருக்கு வாய்ப்பு இருக்கிறது பெறுவதற்கு ஆள் இல்லை என்றால் கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டி விட்டேன்னு போயிடுவீங்க யார் ஒருவர் வாங்குவதற்கு ஆள் இருக்கிறாரோ அப்போதுதான் நீங்கள் தர முடியும் இயற்கையிடம் இருந்து நிறைய பெறுகிறோம் சூரிய ஒளியை பெறுகிறோம் மழையை பெறுகிறோம் வருவதால் தான் நாம் மகிழ்கிறோம் தான் இந்த பூமி இயங்குகிறது மறந்துடாதீங்க ஜொமேட்டோவில் இருந்து டெலிவரி பாய் வந்து கொடுக்குறானே அவன் சந்தோஷமாக கொடுக்குறான் போட்டு போயிடுவான் ஆனால் அது வர்ற வரைக்கும் நம்ம எப்படி அலைகிற வந்தோன்னே அப்பாடா பிச்சு தின்னு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னா பெறுவதில் இருக்கிற மகிழ்ச்சி தான் மனித இயல்பு தெய்வ நிலைக்கு உயர்ந்தவர்கள் வேண்டுமானால் தருவதில் மகிழலாம் அல்லது எங்களை மாதிரி மேடையில் பேசுகிறவங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிடலாம் ஆனால் வாங்கும்போது இருக்கிற முகம் சிரித்த முகம் மலர்ந்த மனம் கொடுக்கும்போது இல்லை அதனால தான் திருவள்ளுவர் சொன்னார் பெரும் அவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிற சமூகத்தில் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு பெறுவதை பற்றி அவ ஆசீர்வாதம் கொடுக்கறாங்க அதில் மக்கட்பேருன்றது சிறந்ததுன்னு திருவள்ளுவர் சொல்றாருனா பெறுவதில் தான் கூடுதல் மகிழ்ச்சி தருவதில் என்னவோ சின்னதாக ஒன்றை இழந்தோம் என்கிற எண்ணம் இருக்கும் அதனால தான் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவேனார் திருவள்ளுவர் அழக்கொண்ட எல்லாம் அழப்போன்ற குரல் இழப்பினும் நீ கொடுக்கும்போது இழந்து போவான்றது அதுவே இருக்கு முழுமையான மகிழ்ச்சி வராது பெறுவதில் தான் மகிழ்ச்சி என்று சொல்லி இவ்வளவு சிறப்பாக கேட்கிற தஞ்சை மக்களுக்கு நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி